ஐரோப்பாவிற்கு சுற்றுலா செல்வோர் பெரும்பாலும் Paris, Rome, Venice, London, Berlin உள்ளிட்ட பிரபல நகரங்களைத்தான் நாடி செல்கின்றனர். ஏனெனில் இவை மட்டுமே ஐரோப்பாவின் பிரபல அழகிய நகரங்கள் என பலரும் கருதுகின்றார்கள். ஆனால் இவற்றை தவிர வேறு சில அழகிய ஐரோப்பிய நகரங்களும் இருக்கின்றன. பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் தவறவிட்ட தவறவிடும் பத்து அழகிய ஐரோப்பிய நகரங்களை பற்றி இப்போது பார்ப்போம். போலோக்னா. இத்தாலி என்றதுமே பலரது நினைவுக்கும் வருவது ரோம், வெனிஸ், பிளாரன்ஸ், மிலன் ஆகிய நகரங்கள்தான். உலகின் பல பகுதிகளிலிருந்தும் இத்தாலிக்கு சுற்றுலா வருவோரும் கூட இந்நகரங்களையே பார்வையிட விரும்புகின்றார்கள். ஆனால் இந்நகரங்களுக்கு இணையாக இருக்கும் மற்றொரு அழகிய நகரத்தை பார்வையிடும் வாய்ப்பை பெரும்பாலான சுற்றுலா பயணிகளும் தவறவிட்டு விடுகின்றனர். இத்தாலியின் வடக்கில் அமைந்திருக்கும் எமிலியா ரோமாக்னா எனும் பிராந்தியத்தில் உள்ள போலாக்னா எனும் நகரமே அது. சுமார் பத்து லட்சம் மக்கள் வசிக்கும் போலாக்னா நகரம் இத்தாலியின் ஏழாவது மக்கள் தொகை மிகுந்த நகரமாக விளங்குகிறது. பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு கோபுரங்களில் எஞ்சியவை சுமார் இருபது கோபுரங்கள் போலாக்னா நகரின் அடையாளங்களாக இருக்கின்றன. இத்தாலியின் மிகப்பெரிய பல நிறுவனங்களின் தலைமையகம் இந்நகரில்தான் இருக்கின்றது. இத்தாலியின் பணக்கார நகரங்களில் ஒன்றாக இருக்கும் போலாக்னா கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு உயர் வாழ்க்கை தரத்தின் அடிப்படையில் நூற்றி ஏழு இத்தாலிய நகரங்களுள் முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அயர்ஷைர். ஸ்காட்லாந்தின் மேற்கு கரையில் அமைந்திருக்கும் அயர்ஷைர் நகரம் தீவு வாழ்க்கை, கிராமப்புற நகரங்கள் மற்றும் மணற் கடற்கரையின் கலவையான ஓர் பகுதியாக இருக்கின்றது. பழமையான பல கோட்டைகள், பசுமையான பார்க்குகள், அழகிய கடற்கரைகள் போன்றவை அயர்ஷைர் நகரின் சிறப்பம்சங்களாக இருக்கின்றன. சுமார் மூன்று லட்சத்து எழுபதாயிரம் பேர் வசிக்கும் இந்நகரம் விடுமுறை காலத்தை இயற்கையோடு இணைந்து அமைதியுடன் கழிக்க விரும்புவோருக்கு ஏற்றதாக இருக்கும். பெல்கிரேட். ஐரோப்பாவின் பழமையான நகரங்களில் ஒன்றான பெல்கிரேட் இரண்டு நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்திருக்கின்றது. செர்பிய நாட்டின் தலைநகரமாகவும் இருக்கும் இந்நகரை தூங்கா நகரம் எனவும் அழைக்கின்றார்கள். பெல்கிரேட் நகரம் ஸ்பிளாவாவி எனப்படும் மிதக்கும் வீடுகளுக்காக நன்கு அறியப்படுகிறது. இவை கோடை காலத்தில் தனுபி மற்றும் சவா நதிகளில் மிதக்கவிடப்படுகின்றன. சுற்றுலா பயணிகள் கட்டணம் செலுத்திவிட்டு இந்த மிதக்கும் வீடுகளில் ஓய்வெடுக்கலாம். பெல்கிரேட் நகரில் கிமு ஐநூற்றி முப்பத்தி ஐந்தில் கட்டப்பட்ட ஓர் குன்றின் மேல் அமைந்திருக்கும் பழங்கால கோட்டையும் இருக்கின்றது. இரவு நேர கேளிக்கைகளை விரும்புவோருக்கு ஏற்ற நகரமாக இருக்கும் பெல்கிரேடில் பங்கி ஜம்பிங், வாட்டர் ஸ்கீயிங் மற்றும் பெயிண்ட் பாலிங் போன்ற சாகச விளையாட்டுகளும் இருக்கின்றன.
ஹெல்சிங்கி. உலகின் மகிழ்ச்சியான நாடாக கருதப்படும் பின்லாந்தின் தலைநகரம்தான் ஹெல்சிங்கி. சுற்றுலா பயணிகளின் பார்வையில் அதிகம் படாத ஐரோப்பிய நகரங்களுள் இதுவும் ஒன்று. யுனெஸ்கோ அமைப்பால் சிட்டி ஆஃப் டிசைன் என சிறப்பிக்கப்பட்டுள்ள ஹெல்சிங்கி நகரம் அதன் அழகிய கடற்கரைக்காக நன்கு அறியப்படுகிறது. சுமார் நூறு கிலோமீட்டர் நீள கடற்கரையை நகரின் எந்த பகுதியிலிருந்தும் அணுகலாம். திறந்த மனமும் விருந்தோம்பல் குணமும் கொண்ட ஹெல்சிங்கி நகர மக்களின் பெரும்பாலானோர் பின்னிஷ் மொழியோடு சரளமாக ஆங்கிலம் பேசும் திறனுடையவர்கள் என்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு நகர மக்களோடு நெருக்கமாக சிரமங்கள் ஏதும் ஏற்படுவதில்லை. ஹெல்சிங்கி நகரை சுற்றியுள்ள கடல் பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறு சிறு தீவுகள் இருக்கின்றன. அத்தீவுகளில் உள்ள காடுகள், அவற்றுள் பூத்து குலுங்கும் வண்ணமயமான மலர்கள் உள்ளிட்ட இயற்கை வனப்புகளோடு இணக்கமாகி இனிமையாக கோடை காலத்தை கழிக்க விரும்புவோருக்கு ஏற்ற இடமாக இருக்கிறது ஹெல்சிங்கி நகரம். காட்ஸ்வோல்ட்ஸ். இங்கிலாந்து என்றதுமே அழகிய லண்டன் மாநகரம்தான் பலரது நினைவுக்கும் வரும். ஆனால் லண்டனை காட்டிலும் பல அழகிய நகரங்கள் இங்கிலாந்தில் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் காட்ஸ்வோல்ட்ஸ் நகரம். தென்மத்திய இங்கிலாந்தில் காட்ஸ்வோல்ட்ஸ் மலையை உள்ளடக்கியுள்ள இந்நகரம் இயற்கை அழகு கலந்த அற்புதமான பழைய உலக சூழ்நிலையை கொண்டிருக்கிறது. இந்நகரின் டவுன்கள் யாவும் கதை புத்தகங்களில் வரும் செழிப்பான கிராமங்களை நினைவுபடுத்துவதாக இருக்கும். Walks with Hawks, Cotswolds Distillery, Cotswolds Wildlife Park, Jet Age Museum, Gloucester Cathedral, Chavenage House உள்ளிட்டவை காட்ஸ்வோல்ட்ஸ் நகரில் சுற்றுலா பயணிகளை மெய்மறக்கச் செய்யும் விஷயங்கள். செஸ்கி கிரம்லோவ். செஸ்கி கிரம்லோவ் என்பது செக் குடியரசு நாட்டின் தெற்கு போஹமியன் பிராந்தியத்தில் உள்ள ஓர் அழகிய நகரமாகும். யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ள பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட செஸ்கி கிரம்லோவ் கோட்டை இந்நகரில் உள்ளது. செஸ்கி கிரம்லோவ் நகரில் காணப்படும் பெரும்பாலான குடியிருப்பு பகுதிகளின் கட்டமைப்புகளும் கோட்டைகளும் பதினான்கு முதல் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த கட்டிடக்கலையுடன் இருப்பதால் பார்வையாளர்களை வரலாற்றில் சில நூற்றாண்டுகள் பின்னோக்கி சென்றுவிட்டதை போன்று உணர வைக்கும். மியூசியம்கள் பலவற்றை கொண்டிருக்கிற இந்நகரில் மியூசியம் ஆஃப் டார்ச்சர் என்ற பெயரில் பல்வேறு சித்திரவதை கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்ட அருங்காட்சியகம் ஒன்றும் இருக்கின்றது. ஐரோப்பாவின் அழகிய நகரங்களுள் ஒன்றான செஸ்கி கிரம்லோவ் நகரில் வெறும் பதிமூன்றாயிரம் பேர்தான் வசிக்கின்றார்கள். பிரஜஸ். பெல்ஜியம் நாட்டின் பிளெமிஷ் பிராந்தியத்தில் உள்ளது பிரஜஸ் நகரம். பிரஜஸ் நகரில் மத்திய காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் பல இன்னும் அப்படியே இருக்கின்றமையால் பிரஜஸ் நகரமானது ஐரோப்பாவின் பாதுகாக்கப்பட்ட மத்திய கால நகரமாக இருக்கின்றது. காபிள்ஸ்டோன் தெருக்களும் அழகிய கால்வாய்களும் இந்நகரின் சிறப்பம்சங்கள். வெனிஸ் நகரைப் போலவே பிரஜஸ் நகரிலும் குடியிருப்பு பகுதிகளில் கால்வாய்கள் பல இருப்பதால் இந்நகரை வெனிஸ் ஆஃப் the north எனவும் அழைக்கின்றார்கள்.
அன்னிசி. பிரான்ஸ் போகும் பலருக்கும் பாரிஸ் நகரையும் அதன் ஈஃபில் டவரையும் சுற்றி பார்த்ததும் சுற்றுலா முடிவுக்கு வந்துவிடும். பிரான்சில் பாரிஸ் மட்டுமன்றி இன்னும் பல அழகிய நகரங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் அனிசி நகரம். பிரான்சின் தென்கிழக்கு ஆல்ப்ஸ் மலைத்தொடரை ஒட்டியிருக்கும் அனிசி நகரில் பிரான்சின் மூன்றாவது மிகப்பெரிய ஏரியான அனிசி ஏரி இருக்கின்றது. பிரெஞ்சு ஆல்ப்ஸ் மலையின் முத்து என வர்ணிக்கப்படும் இந்நகரில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் வசிக்கின்றார்கள். கொள்ளை இயற்கை அழகுடன் இருக்கும் இந்நகரில் சுமார் மூணரை கிலோமீட்டர் நீளம் தியூ ஆறு ஓடுவதால் இதனை வெனிஸ் ஆஃப் the Alps எனவும் அழைக்கின்றார்கள். சோஃபியா. பல்கேரியாவின் தலைநகராக இருக்கும் சோஃபியா விட்டோஷா எனும் மலையடிவாரத்தில் அமைந்திருக்கும் ஓர் அழகிய நகரமாகும். இந்நகரில் கிமு ஏழாயிரம் ஆண்டு முதலே மனித குடியேற்றம் நிகழ்ந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. பல்கேரியாவின் பிரதான நகரமாக இருப்பதால் சோஃபியாவில் பல பல்கலைக்கழகங்கள், கலாச்சார மையங்கள் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் ஆகியவை நிறைந்துள்ளன. நான்காம் நூற்றாண்டை சேர்ந்த தேவாலயங்கள், நியோகோத்திக் கட்டிடக்கலை போன்றவை சோஃபியா நகரின் சிறப்பம்சங்களாகும். குறைந்த செலவில் சுற்றி பார்க்க சிறந்த ஐரோப்பிய நகரங்களுள் சோஃபியாவும் ஒன்று. போர்ட்டோ. போர்ச்சுகல் நாட்டின் தலைநகர் லிஸ்பனுக்கு அடுத்து இரண்டாவது மிகப்பெரிய நகரமாக இருப்பது போர்ட்டோ நகரமாகும். வடக்கு போர்ச்சுகலில் உள்ள டூரோ ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள போர்ட்டோ பழமையான ஐரோப்பிய நகரங்களுள் ஒன்றாகும். போர்ட்டோ நகரம் அதன் வரலாற்று மதிப்பு காரணமாக யுனெஸ்கோ அமைப்பால் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நகரில் உற்பத்தி செய்யப்படும் போர்ட் ஒயின் போர்ச்சுகலின் முக்கிய ஏற்றுமதிகளில் ஒன்றாகும். பதினேழு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்த பாரோக் கட்டிடக்கலையுடன் கட்டப்பட்ட ஆடம்பர தேவாலயங்கள், வானுயர்ந்த நியோ கிளாசிக் கட்டிடங்கள், உலகத்தரம் வாய்ந்த மியூசியங்கள் உள்ளிட்டவை போர்ட்டோ நகரில் சுற்றுலா பயணிகளை கவரும் வண்ணம் அமைந்திருக்கின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள S S TV Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.